வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை கோ 59ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு புதிய நெல் ரகமும் கூட. ஸோ இந்த நெல் ரகத்தை நீங்க பயிர் செஞ்சீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா குருவை பட்டம் அல்லது நவரை பட்டத்துல கோ 51 பயிர் பண்ணியிருப்பீங்க. அதை காட்டிலும் 20 விழுக்காடு அதிகப்படியான மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலப்பினத்துல கோவை கோ 59 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தாங்க தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். ஸோ கோவை கோ 59 இந்த நெல் ரகத்தினோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115 நாள்ல இருந்து ஒரு 120 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இந்த நெல் ரகத்தை வெளியிட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி 7ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு தாங்க இந்த நெல் ரகத்தை வெளியிட்டிருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு 45 to 50 மூட்டை மகசூல் தரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகம். இந்த நெல்லின் இணைக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா CB 4110ன்னு சொல்லக்கூடியதும், அது மட்டும் இல்லாம CB 05501 இந்த இரண்டு நெல் ரகத்தையும் இனக்கலப்பு பண்ணி தான் இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு எவ்வளவு விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்பு பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோ நெல் இருந்தாவே போதுமானது. மிஷின் நடவு செய்யறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோல இருந்து ஒரு 25 கிலோ நெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும். இது ஒரு நடுத்தர வயது உடையது. ஸோ இதனோட பருவ காலங்கள் எப்பெல்லாம் நீங்க நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், குருவை, நவரை, சொர்ணவாரி ஆகிய 4 பட்டங்களுக்கும் இந்த ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏற்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசி சமையலுக்கு மிகவும் சுவையாக இருக்கும். ஸோ வாங்கி ட்ரை பண்ண பாருங்க. அது மட்டும் இல்லாமல் கோ 51 காட்டிலும் அதிகப்படியான மகசூலும் விளைச்சலும் தரக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ 59ன்னு சொல்லக்கூடிய அந்த நெல் ரகம் தாங்க. 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு புதிய நெல் ரகம். இது ரொம்பவே முக்கியமானது. ஸோ இந்த நெல்லின் முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல இந்த நெல் நல்ல விலைக்கு எடுப்பாங்கன்னு சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நெல் கதிர்ல 250 to 300 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். இந்த ரகத்தின் நெல் கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீண்டமா இருக்கும். ஸோ அதாவது ஒரு முக்காடியில இருந்து ஒரு அடி வரைக்கும் நீண்டமா இருக்கும்னு சொல்லிருக்காங்க. நெல் வயலின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நெல் நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்து விட்டு 22 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நடவு செய்யணும். மிஷின் நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 18 நாள்ல இருந்து 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செய்யணும். 75 கிலோ நெல்லின் விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபாயில இருந்து ஒரு 2000 ரூபாய் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிருக்காங்க. ஒரு கிலோ நெல்லின் விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியா ஒரு 20 ரூபாயில இருந்து ஒரு 27 ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதோட நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைக்கருகல், இலை உறை அழுகல் மற்றும் தண்டு துளைப்பான், புகையான், இலை சுருட்டு இவைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ 59 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, லைக் பண்ணாத இருப்பீங்க, தயவு செய்து லைக் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்தெந்த பருவங்கள்ல எந்த மாதிரியான வகையான உரங்களை கொடுக்குறோன்றது ரொம்பளுக்கு ரொம்பவே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான பருவங்கள்ல கரெக்டான உரங்களை கொடுத்தாதான் நம்ம கரெக்டான பருவத்துல தூர் வெடிக்க வைக்க முடியும், கரெக்டான பருவத்துல நெல்மணிகளை முத்த வைக்க முடியும், கரெக்டான பருவங்களை அறுவடை செய்ய முடியும். ஸோ அந்த கால அட்டவணையை முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 0 to 30 பார்த்தீங்கன்னா அது வந்து ட்ரில்லிங் பருவம், அதாவது தூர் வெடிக்கும் பருவம். ஸோ அந்த பருவங்களில் நீங்கள் எந்த உரம் கொடுக்கணுன்றது தெரிஞ்சுக்கணும். 30 to 60ஆம் நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதிர் வரும், தொண்டை உருட்டும் பருவம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ எந்த உரம் கொடுக்கணும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அறுவடை காலங்களில் எந்த மருந்து அடிக்கணும், எந்த மாதிரியான டானிக்கை ஸ்ப்ரே பண்ணணும்ன்றது நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் கரெக்டா பண்ணிடுவாங்க. ஒரு சில விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் வெறும் யூரியாவை மட்டும் பயன்படுத்துவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான், தண்டு துளைப்பான், குருத்து பூச்சி இந்த மாதிரியான பிரச்சனை அதிகமாக வரதால அதிகமான நெல் கதிர்கள் வந்து பதிலடிச்சிடும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களால் அதிகப்படியான மகசூல் பெற முடியாது. ஸோ அந்த காலகட்டங்களை நீங்க எந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MOPன்னு சொல்லக்கூடிய இந்த பொட்டாஷ் பிளஸ் அமோனியம் சல்பேட் கொடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பொட்டாஷ் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 to ஒரு 40 கிலோ போதுமானது. ஒரு ஏக்கருக்கு அமோனியம் சல்பேட் எவ்வளவு போடலாம் பார்த்தீங்கன்னா 50 கிலோ வரைக்கும் நீங்க போதுமானது நீங்க போடலாம். இது என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக எடையே உற்பத்தி செய்யும். அது மட்டும் இல்லாமல் நெல்மணிகளை பார்த்தீங்கன்னா பதிரடிக்காத வண்ணம் பார்த்தீங்கன்னா முத்த செய்யும். நெல்மணிகள் பார்த்தீங்கன்னா ஒரு தரத்தை வந்து அதிகப்படுத்தும், நெல் கலரை பார்த்தீங்கன்னா கூட்டி வைக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விலைகள் விற்கவும் வாய்ப்பு இருக்கு, நல்ல ஒரு ரேட்டும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மகசூல் கிடைக்க ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வேளாண்மை விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியான விலைப்பட்டியலை நம்ம அதில் அப்லோட் பண்ணுவோம். அதில் என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல், மணிலா, உளுந்து மற்றும் சிறுதானியத்தின் விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் இருக்கும், மறக்காம ஜாயின் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நடவு செய்வதற்கு ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா MPR 606ன்னு சொல்லக்கூடிய குறுவை நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு செய்ய போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த பிக்சரை பாருங்க. நெல் நடவு முதல் அறுவடைக்கான உர மேலாண்மை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அதில் ஃபுல் டீட்டெயிலாக சார்ட்டோட இருக்கும், நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய 3 நெல் ரகங்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அதிக மகசூல் தரும் சந்தியா நெல் ரகத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை 2300 ரூபா அளவுக்கு விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த சந்தியா நெல் ரகத்துக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டை மகசூல் கொடுக்கும். அந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ இருக்கு.
ஸோ இதற்கான வீடியோக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க, கூடவே லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சோசியல் மீடியா பேஜில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது Facebook, Twitter, Telegram, WhatsApp, Instagram, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சிருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, பயனுள்ளதாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டடா.